உங்க அத்தைய நல்லா குழந்தை மாதிரி பாத்துக்கிறியேம்மா. தனக்காக ஒருத்தங்க கேர் எடுக்கிறப்போ உங்க அம்மா கண்ணுல தெரியிற பூரிப்பு, அந்த சந்தோஷம், இதெல்லாம் தான் உங்க அம்மாவோட ஃபாஸ்ட் ரெக்கவரிக்கு ரொம்ப முக்கியம். அத கண்மணி சரியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்க அம்மா கிட்ட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அன்பு. இதே மாதிரி கண்மணி நல்லபடியா பாத்துக்கிட்டாங்கன்னா உங்க அம்மா சீக்கிரமா எழும்பி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. Thanks கண்மணி, நீ செஞ்ச உதவிக்கு இந்த வார்த்தை ரொம்ப சின்னதுதான். நீ வரவே மாட்டேன்னு சொன்னப்போ நான் ரொம்ப பயந்துட்டேன். ஆனா இப்ப ரொம்ப தைரியமா இருக்கேன். அதுக்கு காரணம் நீ. கொஞ்சம் வெயிட் பண்ணுன, அவசரப்படாத, மனச தளர விடாத. அண்ணி சீக்கிரமாவே மனசு மாதிரி வருவாங்க. இங்க பாத்தியாடா, எனக்கே தெரியாம எனக்கு எது சூப்பரா இருக்கும்னு சீக்கிரட்டா என் ஷர்ட் பேண்ட்டை அயன் பண்ணி வச்சுட்டு போயிருக்கா. அதுக்கு என்ன அர்த்தம்? இதுக்கு பேர் தான்டா உண்மையான லவ். நிஜமாவே இந்த ஷர்ட்டையும் பேண்ட்டையும் அண்ணி தான் அயன் பண்ணி வச்சாங்கன்னு எந்த நம்பிக்கையில சொல்ற? அதை தவிர இந்த வீட்டுல எனக்காக இதெல்லாம் யாரடா செய்வா? இதை செஞ்சது அண்ணி இல்ல, நான். என்ன பாக்குறேன், இன்னைக்கு சமையலை நாங்க தான் பண்ண போறோம். நான் இன்னைக்கு சமைக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். அண்ணி என்னது இது? அவ அதுல எதுவுமே போடல, ஆனா அவ்வளவு வாசனையா இருக்கு. நாம இதுல நெய், முந்திரி பருப்பு எல்லாம் போட்டிருக்கோம், ஒரு வாசனையும் வரலையே. இது நாங்க ரெண்டு பேரும் மட்டும் சமைச்சது, அதனால நாங்க தான் சர்வ் பண்ணுவோம்.